அப்படில்லா மற்ற வணக்கங்களை பொறுத்த வரையில் நான் சொன்ன மாதிரி நோன்புண்டா ஒரு மந்த்துக்கு தானது வருஷத்தில் ஜக்காத்துன்னா ஒரு தடவை தான் ஹஜ் என்பது லைஃப்பில் ஒரு தடவை ஆனால் டெய்லி செய்ய வேண்டிய ஒரு நாளைக்கு ஐந்து தடவை சளைக்காமல் சடைவடையாமல் வெறுக்காமல் விருப்பத்தோடு செய்ய வேண்டிய ஒரு இபாதத் தொழுகையாகும் அடுத்ததாக அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள் அல்லாஹ் சொன்னதாக ஒமா எஜாலு அபிதி என்னுடைய அடியான் அவனுக்கு நான் கடமையாக்காத வணக்கங்கள் இருக்கிறதே நஃபிலான வணக்கங்கள் அந்த வணக்கங்களை செய்து கொண்டே இருப்பான் சொல்ற நான் அவனுக்கு கடமையாக்காத நஃபிலான வணக்கங்களை அவன் செய்து கொண்டே இருப்பான் ஹத்த ஒஹிப்பா அவன் அப்படியே செய்து கொண்டு இருக்கும் போது நான் அவனை நேசிக்க ஆரம்பித்து விடுகிறேன் அப்படி நான் அவனை நேசிக்க ஆரம்பித்தால் அவன் பார்க்கிற பார்வையாக கேட்கிற கேள்வியாக தொடுகிற கையாக நடக்கிற காலாக நான் மாறுகிறேன் என்று எல்லாம் இது அந்த நடையின் ஒரு உச்சகட்டம் என்ன இதனுடைய அர்த்தம் என்னவென்றால் வேறு ஒரு ரிவாயத்தில் வருகிறது ஃபபி எஸ்மாக என்னுடைய உதவியை கொண்டு தான் அவன் பார்க்கிறான் என்னுடைய உதவியை கொண்டு தான் அவன் கேட்கிறான் என்னுடைய உதவியை கொண்டுதான் அவன் பிடிக்கிறான் என்னுடைய உதவியை கொண்டுதான் அவன் நடக்கிறான் அப்போ நஃபிலான வணக்கங்களை ஒரு மனிதன் செய்து கொண்டிருக்கும் போது அல்லாஹுடைய நேசத்திற்குரியவனாக அவன் மாறுகிறான் அல்லாஹுடைய உதவி எல்லா பக்கமும் அவனுக்கு வருகிறது அவனுடைய பார்வையில் அல்லாஹுடைய உதவி அவனுடைய செவி புலன்களில் அல்லாஹுடைய உதவி அவனுடைய கைகளில் அல்லாஹுடைய உதவி கால்களில் அல்லாஹுடைய உதவி அது மட்டுமல்ல இந்த நஃபிலான வணக்கங்களை செய்து கொண்டே இருக்கிற அடியான் அல்லாஹுடத்திலே கையேந்தினால் அவன் கேட்பதை எல்லாம் அல்லாஹ் கொடுக்கிறான் அவன் பாதுகாப்பு தேடினால் அவன் எதிலிருந்து பாதுகாப்பு தேடுகிறானோ அவற்றிலிருந்து அவனை பாதுகாத்து விடுகிறான் சுபஹான் நஃபிலான வணக்கங்கள் இப்போ நம்ம வந்து கஷ்டப்பட்டு நம்ம செய்யக்கூடிய நிலையில நஃபிலுக்கு நஃபிலுக்குன்ற கொடுக்க போகிறாங்க ஃபர்லான வணக்கத்தையே ஒரு நிர்பந்தத்தில் செய்கிறார்கள் சுபஹான் அல்லா நம்முட நம்ம சு குறிப்பாக தமிழ் பேசக்கூடிய நம்முடைய சகோதரர்களுக்குள்ள பார்த்தாங்க இந்த நான் ஆரம்பத்தில் சொன்னது போல தொழுகையை நிறைய பேர் கண்டுகொள்வதே இல்லை கடமை என்கிற உணர்வு கூட முஸ்லிம் அவ்வளவுதான் இவர்கள்ட்ட போய் பத்தி பற்றி பேசுறது நம்ம ஆனால் வணக்கங்களில் கவனம் செலுத்தக்கூடிய பல சகோதர சகோதரிகள் நஃபில்களுடைய விஷயத்தில் பொதுபோக்காக இருக்கிறார்கள் இது கவலையான விஷயம் நஃபிலான வணக்கங்களை கூடுதலாக செய்கிற போது அல்லாஹுடைய நேசம் நமக்கு கிடைக்கிறது அல்லாஹுடைய நேசம் கிடைப்பதை விட இந்த உலகத்தில் கிடைக்கிற பாக்கியம் ஒரு எல்லாமே அல்லாவுக்கு சொந்தம் வானங்களில் உள்ளவைகளும் பூமியில் உள்ளவைகளும் அவனுக்கே சொந்தம் இந்த பிரபஞ்சங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் அந்த அல்லாஹுடைய நேசம் எனக்கு கிடைக்கிறது என்றால் அதை விட வேறு என்ன பாக்கியம் இருக்க வேண்டும் ஒரு பிள்ளை தன்னுடைய தாயும் தந்தையும் அதை நேசிக்கிறது நேசிக்கிறார்கள் என்று தெரிகிற போது அடைகிற ஒரு சகோதரன் தன்னுடைய சகோதரன் அவனை நேசிக்கிறான் என்கிற போது அவனுக்கு ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி ஏன் ஜாகினியத்தான நிலையில் பார்க்கிறோம் ஒரு வாலிபனை ஒரு வாலிப பெண் நேசிக்கிற போது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி இதை விடுத்து நீங்கள் அதிகாரங்களில் உள்ளவர்களை பாருங்கள் ஒரு அரசியல்வாதி என்னை நேசிக்கிறார் இப்போ ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு கட்சியினுடைய தலைவர் என்னோட சரியான குளோஸ் எந்த நேரமும் எனக்கு மெசேஜ் போட்டு சொறீங்களா கேட்பார் இப்போ நாட்டுக்கு வார என்று கேட்பார் ஏதும் தேவையா என்று கேட்பார் என்றால் நம்ம எப்படி மகிழ்ச்சி அடைகிறோம் எனக்கு அவரோட அவர் என்ன விசாரிப்பார் ஒருவருடைய நேசம் கிடைப்பது என்பது சாதாரணமானதல்ல நேசம் கிடைப்பது என்பது அதற்காகத்தான் நம்ம இயங்குகிறோம் அல்லாஹுடைய நேசம் கிடைத்து விட்டால் அல் காசு அவனுக்கு சொந்தம் ஆரோக்கியத்தை தருவது அவன் தான் தருவது அவன் தான் அப்ப அல்லா நேசித்து விட்டால் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான் என்னை அல்லா நேசிக்கிறான் என்றால் அவன் எனக்கு முழு பொறுப்பு அதனால் தான் அவன் சொல்லுகிறான் என்னுடைய நேசனை நீ நோவினை செய்தால் உன்ன நான் விட மாட்டான் அல்லா எடுக்கிறான் விளங்காம இருக்கும் நமக்கு ஆனால் அல்லாஹுடைய நேசத்தை பெற்றுவிட்டால் மனைவிக்கு ரிலாக்சேஷன் கொடுமைப்படுத்துகிற கணவன் அந்த மனைவி தொழக்கூடியவள் நோன்பு பிடிக்கக்கூடியவள் ஜக்காத்து கொடுக்கக்கூடியவள் இபாதத்துகளில் உள்ளவள் நஃபிலான வணக்கங்கள் செய்யக்கூடியவள் ஆனால் கணவன் டோர்ச்சர் பண்ணுகிறான் கேட்க பார்க்க யாரும் இல்லை அந்த அந்த மனைவியுடைய மனம் சொல்லும் என்னுடைய ரப்பென்னோடு இருக்கிறான் என்னுடைய ரப்பெண்ணை நேசிக்கிறான் எனவே அந்த பெண்ணுக்கு பெரிய ஒரு ரிலாக்சேஷன் கிடைக்கும் இது போலதான் ஒவ்வொருவருக்கும் தொழக்கூடிய பரலான வணக்கங்களில் கவனம் செலுத்தக்கூடிய நாம் நஃபிலான வணக்கங்களில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும் அன்புள்ள சகோதர சகோதரிகளே ஒரு சில நஃபிலான வணக்கங்கள் இந்த இடத்தில் சுட்டி காட்டுவது எனக்கும் உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைக்கிறேன் அதில் முதலாவது நஃபிலான தொழுகைகள் நிறைய இருக்கிறது அதில் ஸ்பெஷலாக பரதான தொழுகைகளுக்கு முன்னாலும் பின்னாலும் தொழக்கூடிய சுண்ணத்தான தொழுகைகள் இந்த தொழுகைகளுடைய பாக்கியம் என்ன தெரியுமா ஒரு நாளைக்கு யார் பனிரெண்டு ரக்காத்துக்கள் சுண்ணத்தான தொழுகையை தொழுகிறார் வரல தொழுகைக்கு முன்னுக்கும் பின்னுக்கும் அவருக்கு அன்றைக்கு ஒரு வீடு கட்டப்படும் இப்ப ஒருவர் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் விடாமல் இந்த சுண்ணத்தை தொழுகால் சுவர்க்கத்தில் ஒரு வீடு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து வீடு இந்த விஷயம் நிறைய பேர் புரியல நான் சில நேரங்களில் அதை கொஞ்சம் யோசித்து பார்த்தேன் முந்நூற்றி அறுபத்தஞ்சு வீடுண்டா இப்படி ஆயுள் முழுக்க தொடக்கூடியவர்கள் இப்போவே உலகத்தில் வாழக்கூடியவர்களுக்கு இப்படி வீடுகள் லேண்ட் திகி அதை வைத்து பெருமைப்படுகிறார்களா இல்லையா இப்போ ஸ்ரீலங்காவில் உள்ளவர்கள் சொல்லுவார்கள் போதான ஈஸ்டர்ன் ப்ரோவின்ஸில் மருதமண்ணுண்டா மருத முனையில் அவருக்கு பத்து உடுதிக்கு கல்முனையில் வீடுதிக்கு கொழும்புல பத்து உடுதிக்கு அவர் லண்டனில் வீடு வாங்கி போட்டிருக்கிறார் தன்சானியாவில் வீடு வாங்கி போட்டிருக்கிறார் என்றெல்லாம் சொல்கிறார் அது அவருக்கு ஒரு பெரிய கௌரவம் சந்தோஷமும் சுவர்க்கத்திற்கு போன பிறகு பார்த்தால் சுண்ணத்தான தொழுகைகளை பேணி வரக்கூடிய ஒருவருக்கு லட்சக்கணக்கான வீடுகள் இருக்கும் அல்லா தோகி செய்ய வேண்டும் என்ஜாய் பண்ணுகிற இடம் அதுதான் அனுபவிக்கிற இடம் சுவர்க்கம் தான் எந்த கண்ணுமே பார்த்திருக்காத எந்த காதுமே கேட்டிருக்காத இந்த உள்ளமுமே கற்பனை பண்ணாத இன்பங்கள் எல்லாம் அந்த சுவர்க்கத்தில் இருக்கிறது சுபஹானல்லாஹ் சுவர்க்கத்து இன்பங்களை அனுபவிப்பதற்காக அல்லாஹு தாலா ஒவ்வொருவருக்கும் நூறு பேருடைய பலத்தை கொடுக்கிறாங்க நோய் இல்லை டயபெட்டிக் பிரச்சனை இல்லை அதை குடிச்சா பிரச்சனை இதை சாப்பிட்டா பிரச்சனை கொலோஸ்ட்ரோல் பிரச்சனை இல்லை யூரின் போகணும் என்ற சிக்கல் இல்லை டாய்லெட் போகணும் பிரச்சனை இல்லை மென்சஸ் இஷ்யூ இல்லை சளி பிரச்சனை இல்லை இதெல்லாம் சொல்றாங்க ரசல்லா அலிஸ்லாம் அதிசல நேரடியாக இதெல்லாம் ஒவ்வொன்றும் வருது சாப்பிடக்கூடியவைகள் வியர்வையாக வெளியே வந்துவிடும் அந்த வியர்வை நாராது நறுமணமாக இருக்கும் அப்ப தான் அனுபவிக்கிற இடம் முப்பத்தி மூன்று வயது வாலிபர்களாகவே எல்லோரும் சுவர்க்கத்தில் இருப்பார்கள் முதுமை கிடையாது மரணம் கிடையாது அங்கே இந்த சுண்ணத்தான தொழுகைகளுக்காக வேண்டி வீடுகள் அதினை வசூ தொடர்லாளி சில மகள் ஃபஜிருக்கு முன்னால் தொழக்கூடிய அந்த ரெண்டு அக்காத் உண்ணத்தை பத்தி சொல்லும்போது ஹை ரூம் என துன்யா வமா அலைகா உலகம் உலகத்தில் உள்ள அனைத்தையும் விட விட அந்த ரெண்டு சிறந்தது என்றார் அதனால முன்னால் அது மிஸ் ஆனால் சுபவுக்கு பிறகு தொழுகை இல்ல நமக்கு தெரியும் சுப தொழுகத்துக்கு பிறகு தொழுகை இல்ல ஆனால் முன்னால தொழக்கூடிய அந்த ரெண்டு ரக்காத்து மிஸ் ஆன சுபகு பிறகு அந்த ரெண்டையும் தொழுது கொள்ளலாம் அப்போல ஒரு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நஃபிலான தொழுகை தான் சிபகவுக்கு முன்னால தொழக்கூடிய அந்த ரெண்டு ரக்காரர் அது போல மா பைன குல்லி அதா நீ ஒரு அக்கா தான்னு பன்னிரெண்டும் உங்களுக்கு தெரியும் ஆஹ் சுபகுக்கு முன்னால ரெண்டு லுகருக்கு முன்னால இரண்டு இரண்டாக நான்கு லோகருக்கு பின்னால ரெண்டு மகரிபுக்கும் பின்னால ரெண்டு இஷாவுக்கு பின்னால ரெண்டு இது போக பாங்குக்கும் நிக்காமத்துக்கும் இடையில் ஒவ்வொரு மாங்குக்கும் நிக்காமத்துக்கும் இடையில் ரெண்டு அக்கா தெரியும் சுபஹானல்லாஹ் அதில் இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா பாங்குக்கு இக்காமத்துக்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துவா கபூல் ஆகும் சொல்றாங்க பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துவா கபூல் சுஜூதிலிருந்து கொண்டு ஒரு மனிதன் கேட்கிற துவா வேகமாக கபூல் ஆகும் அல்லாஹ் அப்ப அந்த பாங்குக்கும் மிக்காமத்துக்கும் இடையில நஃபிலாக அதுல சுஜூத் அந்த சுஜூத்தை நல்லா பயன்படுத்தலாம் துவாவுக்கு நமக்கு தேவை நிறைய விட்டுட்டு இங்க இருக்கிறவர்கள் நிறைய எனக்கு தெரியும் நிறைய பிள்ளை வளர்ப்பு விஷயத்திலே இருக்கிற நிறைய தந்தைகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சில நேரங்களில் மனைவியை பற்றி ஒரு தெளிவில்லாமல் கவலையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள் உடைய விஷயத்திலே இருக்கிறவர்கள் இருக்கிறோம் திரும்ப நாட்டுக்கு போனால் என்ன செய்வது என்ற ஒரு தெளிவில்லாமல் அதிலே மன அழுத்தத்தோடு இருக்கிறவர்கள் இருக்கிறோம் சும்மா மன அழுத்தம் மன அழுத்தம் என்று சொல்லி சொல்லி நாளாந்தம் மன அழுத்தத்தை கூட்டிக் கொண்டு நோய்களை அதிகரித்துக் கொண்டிருக்கிறோமே தவிர மன அழுத்தங்களுக்கான தீர்வுகளை நாம் தேடவில்லை உண்மையிலேயே சொன்னதும் பள்ளிவாசலுக்கு வந்து இரண்டு தொழுது அந்த சுஜூதுகளிலே இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே கெஞ்சுகிற போது நிச்சயமாக அல்லாஹ் நம்மை வெறுங்கையோடு அனுப்ப மாட்டான் நம்முடைய பிள்ளைகளை பாதுகாப்பான் நம்முடைய மனைவிக்கு வழிகாட்டுவான் நம்முடைய பெற்றோருக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பான் நம்முடைய பொருளாதாரத்தில் பறக்கச் செய்வான் நம்முடைய சிந்தனையில் இருக்கிற அந்த குழப்பத்தை எல்லாம் போக்கி விடுவான் ஆனா நம்ம ரெடி இல்ல கஷ்டமா இருக்கு நம்ம பள்ளிக்கு வாரதே கஷ்டமா இருக்கு எங்கெங்கெல்லாம் போவதும் எங்கெங்கெல்லாம் உட்காருவதும் எவ்வளவு நேரம் உட்காருவதும் நமக்கு இலகுவாக இருக்கிறது ஆனால் மசிதுக்கு வாரது கஷ்டமா இருக்கு இப்படி ஒவ்வொரு பாங்குக்கு மிக்காமத்துக்கு இடையில ரெண்டரை கார் அது போல புகா தொழுகை வித்திரு தொழுகை தகஜு தொழுகை எவ்வளவு நஃபிலான வணக்கங்கள் ரசோல்லா அலிஸ்லாம் அவர்கள் சொல்கிறார்கள் முதலாவது அல்லாஹு தாலா விசாரிப்பது தொழுகையை பற்றி மறுமையில் முதல் இன்குவாரி முஸ்லீம்களிடத்தில் தொழுகையை பற்றி தான் அல்லது ஒரு மனிதனிடம் தொழுதான் தொழுது தொழுதாயா என்று கேட்கிற போது ஆம் தொழுதேன் என்று சொன்னால் தொழுகையில் சில குறைபாடுகள் இருக்கும் நம்ம தொழுகையில் மிஸ்டேக்ஸ் விட்டிருப்போம் அந்த மிஸ்டேக்ஸை மலக்குகள் சொல்லுவார்கள் யாரும் அவன் தொழுதான் தான் ஆனால் தொழுகையில் இன்னென்ன தவறுகள் வென் வெட்டிருக்கிறான் என்று சொல்லும்போது அல்லா கேட்பான் வேறு தொழுகைகள் நஃபிலான தொழுகைகள் ஏதாவது இவன் தொழுதி என்று ஆம் என்று வழக்குகள் சொல்லும்போது அந்த நஃபிலை கொண்டு இந்த குறைகளை நீங்கள் நிவர்த்தி செய்து விடுங்கள் என்று சொல்லப்படும் என்று நபிகள் நாயன் சொல்லலாஹ் வலைவசிலம் மகள் சொல்கிறார்கள் அப்போ இந்த நஃபிலான வணக்கங்களில் சுண்ணத்தான தொழுகைகள் மிக முக்கியமானது